Boss season நைனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலாவது ப்ரோமோ, அஞ்சாவது ப்ரோமோ, ரெண்டு ப்ரோமோ வந்து பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் அவர்கள் பேசினதையும், அதுக்கப்புறமேட்டு விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா பிரவீனை பற்றி பேசினது, அது அது உள்ளுக்குள்ளே இருக்க ஆல்ரெடி இருந்த பிரச்சனை, அதை பற்றி ஆல்ரெடி எல்லாத்துக்குமே தெரியும். பெரிய கம்ப சூத்திரம்லாம் கிடையாது பிரவீனை பற்றி பேசுறது. பட் ஆனால் திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுனது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, கொஞ்சம் அழுத்தமாக இருந்துச்சு. பிரவீனும் சாண்ட்ரா ரெண்டு பேரும் பண்ணது வந்து கொஞ்சம் ரொம்ப ஓவர் டூ பண்ண மாதிரி இருந்தது. அதே மாதிரி வந்து அமித் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பில்டப், நான் அதை செஞ்சிடும் இதை செஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி அமித் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருட்டு உருட்டிட்டு இருந்தாப்புல. அது ஒரு பக்கத்து இருக்குது. பட் ஆனால் இவங்க வந்து திவ்யா கணேஷ் பேசின விஷயம் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக இருந்தது. பார்வதிக்கு பர்ஃபெக்டான ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. எந்த மாதிரி பாயிண்ட்னா, பார்வதியை பற்றி வெளியே என்ன விதமான தோ தோற்றம் இருக்குது. நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, பார்வதி வந்து வெளியே என்ன சொல்லிட்டு இருக்காங்க, பயங்கரமாக பேசுவாங்க, இது பண்ணுவாங்க, அதை பண்ணுவாங்க, பயங்கரமாக நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து மைண்டில் எடுத்துக்கிட்டு கேம் ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லிக்கிறாங்க. பார்வதி ஃபுல்லாக உன்னிப்பாக கவனிக்கிறது. பார்வதி இருக்கிற ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம் இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சு பார்வதி ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிற மாதிரி தோணுது. தன்னை பற்றி என்ன வெளியே வந்து தோற்றம் இருக்குது அப்படிங்கிறத பார்வதி கொஞ்சம் புரிஞ்சுக்கிற முயற்சி பண்ண மாதிரி தோற்றம் இருக்குது. நேற்று இருந்து இந்த கமருதீன்ட்டு பேசின விஷயமா இருக்கட்டும், கமருதீன் கிட்ட பேசி புரி புரிஞ்சுக்கிட்ட விஷயம் இருக்குது இல்லை, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஸோ பார்வதி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு கேம் ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. பட் ஆனால் இவங்க என்ன நடந்துக்கிறாங்க, இவங்க இன்னும் கூட என்ன பண்ணுறாங்க, ஏன்னா முதல் நாள் தான் வந்திருக்காங்க, வந்து பெரிய வந்து கண்டென்ட்லாம் எதுவும் கொடுக்க முடியாது. முதல் நாள் வந்து இருக்கிறவங்களை குறை சொல்லிக்கிட்டு தன்னை வந்து நியாயமானவங்களா காட்டிட்டு தன்னை தைரியமானவங்களா காட்டிக்கிற விஷயத்தை தான் வந்து பண்ணுவாங்க யாராக இருந்தாலும் வயல்காடு எந்திக்குள்ளே வரவங்க. அதை தாண்டி என்ன கேம் ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். எனக்கு என்னமோ திவ்யா கணேஷ் வந்து சட்டிலாக ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. சாண்ட்ரா அண்ட் பிரவீன் வந்து கொஞ்சம் உணர்ச்சிவசப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அமித் அவர்கள் வந்து கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸாக இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. ஸோ இதுதான் இப்போதைக்கு நடந்திருக்கிற விஷயம். என்ன அஞ்சு ப்ரொமோ போட்டிருக்காங்க அப்படின்னா அஞ்சு ப்ரொமோலையும் வந்து போடுற அளவுக்கு கண்டென்ட் உள்ளுக்குள்ள இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் பாசிட்டிவான விஷயம் தான் பிக் பாஸில். நேற்று நடந்த மாதிரியே ஃபயராக பயங்கரமாக வந்து விஜய் சேதுபதி வந்து இந்த ப்ரோக்ராம் இன்னைக்கு பண்ணி முடிச்சாரு அப்படின்னா அடுத்த வாரம் பயங்கரமான ஒரு ஹோஸ்ட்டாக வந்து விஜய் சேதுபதி மாறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் வந்து அந்த டிஆர்பி அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் தாண்டி நல்லா பிக்கப் ஆகி வரும். பிக் பாஸ் ஆடியன்ஸ் இருக்காங்களே அவங்கள வந்து கொஞ்சம் பூஸ்டப் பண்ண மாதிரி ஒரு தோற்றம் வந்து வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்புறம் பிரவீனை பற்றி வந்து பிரவீன் வந்து அந்த ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி பேசியிருந்தது ஆல்ரெடி நம்ம வந்து அந்த ஆர்மி ஆஃபீஸரை பற்றி பேசின டைமே நமக்கு தோ தோணுச்சு, என்னடா அவன் சம்மந்தமே இல்லாமல் வந்து கட் அண்ட் ரைட்டாக பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான், பிக் பாஸ்க்குள்ள அப்படிலாம் பண்ணால் எவனுமே கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்னங்க இது வந்து வினோத் சொல்கிறாப்புல, இது ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி நடத்துகிறேன், ஆர்மி ஆர்மி கேம்ப் நடத்துகிறேன்னு சொன்ன உடனே ஏதோ கன்னை கொடுத்துட்டு சூப்பர் டீலக்ஸுக்கும் பிக் பாஸ் ஃபேமிலி ரெண்டுக்குமே கண்ணை கொடுத்துட்டு சண்டை போடுற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. கண்ணெல்லாம் ஒன்றும் கொடுக்க கிடையாது அப்படிங்கிற விஜய் சேதுபதினு சொல்லிட்டாப்புல. அதே மாதிரி திவாகர் அதை பற்றி என்ன சொல்லிட்டாரு பிரவீனை பார்த்தீங்கன்னா, இல்லை அவர் வந்து அவருக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடந்துக்கிற மாதிரியும் தெரியாதவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு என்ன சொல்கிறது பாசிட்டிவாக ஒரு நடந்துக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி திவாகரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. வியன்னா தான் வந்து சப்போர்ட் பண்ணி சொன்னார், அதை மென்ஷன் பண்ணி சொன்னாங்க. அந்த டைமில் வந்து பயங்கரமாக கோவப்பட்டார் அப்படின்னு வியன்னா அதுக்கு சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு கோவப்பட்டது பயங்கரமாக ஏதோ சுட்டு எரிக்கிற மாதிரிலாம் வந்து பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் வந்து வியன்னா வந்து பேசினது வந்து பிரவீன் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறாப்புல. ஸோ பிரவீன் வந்து இந்த கோவத்தெல்லாம் வந்து கேமில் காட்டணும், அடுத்து வந்து இந்த வாரம் நடக்க போகிற அடுத்த கட்ட நடவடிக்கைகளை காட்டணும். ப்ளஸ் ஏன்னா இப்போ வந்து முந்தி மாதிரிலாம் உட்காந்து மிச்சம் தின்னுக்கிட்டு உருட்டிக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு பீட் பாக்ஸ் பண்ணிக்கிட்டு டுமால் டுமில்னு சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. இதை தாண்டி கேம் ப்ளே பண்ண வேண்டிய அவசியத்துக்கு வந்து பிக் பாஸ் உள்ள இருக்கிற எல்லாத்தையும் தள்ளிட்டாங்க. அதுதான் இப்போதைக்கு நடக்கிற விஷயம். ஸோ நேற்று வந்து நம்ம பார்த்த அந்த வைப்பு ப்ளஸ் இன்றைக்கி நடக்கிற இந்த ப்ரொமோ அஞ்சு ப்ரொமோ இருக்குது. இன்னொரு ப்ரொமோ ஏழு மணிக்கு வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன். மொத்தம் ஆறு ப்ரொமோ இன்றைக்கி வருதுன்னா அந்த ஆறு ப்ரொமோக்குள்ளான கண்டென்ட் உள்ளுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கிட்டத்தட்ட நாலு பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நான் பதினொன்றரை வரைக்கும் மேலே போகும். ரெண்டு மணி நேரமாச்சும் ப்ரோக்ராம் போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே நானும் வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்கிறேன். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான பல கேம் பிளே நடக்கணும், இன்னும் பயங்கர பவர்ஃபுல்லான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்கள எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே பார்வதிக்கும் வந்து அட்டன்டிவாக இருக்காங்க கொஞ்சம், அது எல்லாத்துக்குமே தெரியும். அது நெகட்டிவாக இருக்கும் பாசிட்டிவாக இருக்கும். பட் பார்வதிக்கு ஒரு அட்டன்டிவ் இருக்குது, வியன்னாக்கு ஒரு ஓப்பனிங் கொடுக்குறாங்க. பட் ஆனால் இந்த ப்ரொமோவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா சபரிக்கோ இல்லை எஃப்ஜேக்கோ இல்லை வந்து அரோராக்கோ யாருக்குமே பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஏன்னா இங்கே யாருக்குமே பேசுறதுக்கு உண்டான விஷயங்கள் இல்லை. முதல்ல இனிஷியலாக வரும்போது இங்கே வந்து ஒரு ஜோடி ஆகிறாங்கன்னு வச்சுங்களேன், ஏதோ இந்த இப்போ அரோரா துஷார் மாதிரிலாம் ஜோடி ஆகிறாங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்து அது ஒரு பல்ஸ் இருக்கணும். அந்த பல்ஸை நோக்கி அவங்க நகரவே இல்லை. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற விஷயங்கள் மட்டுமே பேசிட்டு இருந்தால் அதை ரசிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஆடியன்ஸ் அவ்வளோ டல்லான மன மன மனநிலைக்குள்ளே இப்போ இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ப்ரோக்ராமை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்துல வந்து யார் கொண்டு போகிறாங்களோ அவங்கள தான் ரசிக்கிறாங்க. ப்ளஸ் அவங்க நெகட்டிவான வைப்லேயே இருந்தால் கூட அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்களா, அவங்க வந்து இந்த கேமுக்கு கேமுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத மட்டும் தான் பார்க்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்குறாங்க. அது வந்து இதுக்கப்புறம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே பயங்கரமாக நம்மளும் பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்திருக்கு. நேற்று தான் வந்து விஜய் சேதுபதி ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு நமக்கு ஒரு அந்த பல்ஸை கொடுத்துருக்காரு. கேம் பிளே இப்போ அதாவது பிக் பாஸ் ரசிக்கிற ஒரு பல்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஸோ அந்த பல்ஸோட இன்றைக்கும் பார்த்துட்டு நைட் உட்காந்து இதில் வந்து பேசுவோம். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ல போடுங்க. இந்த நாலு பேரில் நீங்கள் யார் வந்து பயங்கரமாக உருப்படுவாங்க அப்படின்னு நம்புறீங்க? இப்போ திவ்யா கணேஷ் சொல்கிறாங்கல்ல, உங்களுக்கு வந்து உங்களை விட யாருமே திறமைசாலி இல்லைன்னு நீங்கள் நம்புறீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு வெளியே போயிருங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வெளியே போகிறதுக்காக எல்லாரும் உள்ளே வர்றாங்க, அப்படிலாம் வரமாட்டாங்க. ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இவங்க பேசுனதுல உங்களுக்கு கான்ஃபிடண்ட்டாக யார் தெரியுது, யார் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக கேம் ஆடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.